ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 170வது தலைப்பு, பதார்த்த சுத்தம் தொடர்ச்சி. குடியரசு யுகம் என்பதற்கு சரியாக எல்லாவற்றிலுமே குவாலிட்டியை விட குவான்டிட்டி தான் முக்கியம் என்றாகி இருப்பது ஆகார விஷயத்திலும் நடந்திருக்கிறது. எங்கே பார்த்தாலும் ஹோட்டல் வைத்து எதையாவது தின்ன சபலம் ஏற்படுத்தி இருக்கிறதே தவிர அந்த வஸ்துவின் தரத்தை பற்றி கவலையே இல்லை. இந்த தரம் குவாலிட்டி ருச்சியில் மட்டுமில்லை, பதார்த்தம் சமைத்து போடுகிறவர்கள் என்ற இரண்டின் சாத்விகம்தான் ஆகாரத்தின் குவாலிட்டியை நிர்ணயிப்பவை. இதில் சமைத்து போடுகிறவர்களை சொல்லும்போது தாயாரும் பத்னியும் பண்ணினதானால் பரவாயில்லை என்று வழக்கில் இருப்பதை சொல்லிவிட்டு உடனே அவர்களும் நல்ல தெய்வ நினைப்போடு பண்ணி போடாவிட்டால் பிரயோஜனமில்லை என்று வீட்டோ எதிர் ஓட்டு மாதிரியும் ஒன்று போட்டுவிட்டேன். சாப்பிடுகிற நாம் வேண்டுமானால் கோவிந்தா கோவிந்தா என்று சாப்பிடலாம். சமைத்து பரிமாறுகிற பெண்டுகள் தெய்வ நினைப்போடுதான் அப்படி பண்ணும்படியாக நாம் எப்படி கம்பல் செய்ய முடியும்? இப்படித்தான் சொல்லிக் கொண்டு போய் உங்களையெல்லாம் அப்போ சுவாமிகள் என்னதான் பண்ணணும் என்கிறார், பட்டினி கிடக்கச் சொல்கிறாரா என்று நினைக்கும்படி பண்ணினேன். கிளப்பும் கூடாது, அகத்து மனுஷியாலும் கூடாது என்றால் என்பதுதானே கொஸ்டின் மார்க், கேள்விக்குறி. இதற்கு பதில் சொல்வதுதான் என் முக்கிய உத்தேசம். ஸ்வயம்பாகம் அவனவனும் தன் ஆகாரத்தை தானே சமைத்து கொள்ளணும் என்பதுதான் பதில். இதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். இப்போது ஏற்கனவே இதுவரை தொட்டும் தொடாமலும் விட்ட முதல் அம்சமான பதார்த்த சுத்தத்தை இன்னும் கொஞ்சம் சொல்லிவிடுகிறேன். ஆகாரத்தில் எது சாத்விகம், எது ராஜசம், எது தாமசம் என்று கீதையில் பதார்த்தத்தை வைத்து பகவான் சொல்லியிருப்பதை சொல்கிறேன். ஆயுஷ் சத்வ பலாரோக்கிய சுகப்பிரீதி விவர்தனா ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருதயா ஆஹாரா சாத்விக பிரியா. சாத்விகர்களுக்கு பிரியமான சத்வ ஆகாரம் ஆயுஷ், புத்தி, பலம், ஆரோக்கியம், சௌக்கியம், சந்தோஷம் இவற்றையும் விருத்தி பண்ணுவதாக இருக்கும். அதிலே நல்ல ரசமும் பசையும் இருக்கும். வரட்டு வரட்டு என்றில்லாமல் மிருதுவாக இருக்கும் என்று அர்த்தம். அதற்காக ஒரே கொழகொழா என்று நீர்த்து ஓடாமல் ஸ்திரமாயும் இருக்கும். பார்க்கிறதற்கும் சாப்பிடுகிறதற்கும் ரம்யமாயிருக்கும். ராஜச உணவு எப்படி இருக்கும்?
கட்வம்ல லவனாத்யுஷ்ண தீக்ஷ்ணரூக்ஷ விதாகினஹ ஆஹாரா ராஜசேஷ்டா துக்கசோகாமயப்பிரதாஹா. துக்கத்தையும் சோகத்தையும் வியாதியையும் ராஜச ஆகாரம் உண்டாக்கிவிடும். அது எப்படி இருக்கும் என்றால், கசப்பாக, புளிப்பாக, உப்பாக, உரைப்பாக, துவர்ப்பாக இருக்கும். ருச்சியிலே இப்படி இருப்பது மாத்திரமில்லாமல் அத்யுஷ்ண என்று பகவான் சொல்லியிருக்கும்படி ரொம்ப கொதிக்க கொதிக்க சாப்பிட்டாலும் ராஜச குணம்தான் வளரும். வயிற்றிலே எரிச்சல் எடுத்து அல்சர் என்கிறார்களே, இதையும் ராஜச ஆகாரம் உண்டாக்குகிறது என்பதால் விதாகினஹா என்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.